ஏழு நிமிஷத்துக்கு யாரும் கொடுக்க விடாதீங்க.
கையில
ஓகே, சப்ஸ்டியூட்ல உட்காந்துச்சு.
ஆ
சப்ஸ்டியூட் யாரும் எந்திரிக்க கூடாது. தமிழ்நாடு வடமாநில நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடக்குது.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர்
மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு ஏ முத்தையன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவருக்கு
மாநில துணைத் தலைவர் எஸ் ஆர் கல்லாலை நாட்டாமை சின்ன அவர்களது காலை. அந்த காலை எடுக்கிறதுக்கு மதுரை மாவட்டம் மங்களக்குடி சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்கள்
பொறுமை பொறுமை பொறுமை, கொஞ்சம் பொறுமையா வரீங்க. அண்ணே உள்ள வரீங்க.
ஓரமாக.
ஏனே போட்டு படுத்துறீங்க? எத்தனை சொல்றது?
தற்சமயம் களமிறக்கப்பட்டு மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமையரது சின்ன காலை. அந்த காலையை பிடித்த பரிசு வெல்லும் என்று சொல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களக்குடி சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்கள் பரிசு வெல்வதற்கு எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமையரது சின்ன காளையா மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
என் மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் வழக்கறிஞர் ஆர் மடுவேந்தன் நினைவாக ஆணையூர் வெள்ளிராமன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆணையூர் தெய்வத்திரு ஏ பூமிநாதன் நினைவாக ஆணையூர் நாதன் பிரதர்ஸ் பைனான்ஸ் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்தவண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஏசாலங்குளம் கல்லாணை நாட்டாமையரது சின்ன காலை. அந்த காலையில் எப்படி பிடித்த பரிசு வெல்லும் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள். பரிசு வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கலந்து கொள்ளும் அனைத்து காலைக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ராம் நினைவாக அண்டா வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, சமயத்தில் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை சின்ன காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு அனல் பறக்க பொழுது பறக்க அனல் பறக்க பொழுது பறக்க.
பேரரசர் பெரும்படி முத்திரையில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆணையர் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
எங்க முதலான பேசுகிட்டு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக, மனதிற்கினிமையான ஆட்டமாக, அனைவருக்கும் விருது பறக்க, அனைவருக்கும் விருது பறக்க. காலைனா இதுலையா கால தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை சின்ன காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முனை பிடித்து பரிசுத்தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்கே வந்துருவான் போட்டினா இதுல போட்டி, அனல் பறக்க விழுது பறக்க. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா, நாங்களும் அதே மதுரை மாவட்டம் மங்கள குடிக்கு பெருமை சேர்த்துடவா, எஸ் ஆலங்குளத்துக்கு பெருமை சேர்த்துடவா, மங்கள குடிக்கு பெருமை சேர்த்துடவா, கல்லணை நாட்டாமருடைய சின்ன காளையா மந்தையம்மன் குழு வீரர்களா? வெல்வது யார், வெல்ல போவது யார், வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா? எங்க பார்த்துருவான். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சியினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை அவர்களுடைய சின்ன காலை கம்பீரமான தோற்றத்தோடு கொஞ்சம் பொறுமையா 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 வருங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு கீழே விழக்கூடாது, மாட்டை முட்டக்கூடாது, இண்டிவிஜுவல் கட்டு கட்டக்கூடாது, இண்டிவிஜுவல் கலந்துக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்ட கொஞ்சம் பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க. டைம் நிறைய இருக்கு. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் மட்டுமே நிறைவடைந்துள்ளது. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழ்நாடு இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு நண்பர் மருதைப்பட்டி மாணிக்கம் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்தண்ணா உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பார்த்துருவான் ஓட்டினா இல்லையா பாட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெயர் பெற்று தரக்கூடிய ஜன் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை அவர்களுடைய சின்ன காலை.
மாட்டை யாரும் முட்டக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி படுக்கக்கூடாது, பாலை ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது, பாலை சுருட்டி இழுக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. நல்ல பொறுமையா நல்லா விளையாண்டு பிடிங்க. மங்களங்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எஸ் ஆலங்குளம் வெள்ளனை நாட்டாமை அவருடைய சின்ன காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மருதுப்பட்டி ராயல் பிரதர்ஸ் சரவணன் அவரது கொம்பன் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி பூலவான நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
காளையா காளையர்களா காளையா கீழே விழக்கூடாது. மூமெண்ட்ல மூமெண்ட்ல விழனா கீழே மாட்டா படக்கூடாது. பதிமூணு நம்பர் பதிமூணு இன்னொரு தடவை கீழே விழுந்தா மாடு வெட்டி அறிவிச்சுடுவேன்.
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு நடந்துட்டு இருக்கு. கால் மட்டும் தம்பி மாநிலத்தில் அறிவிச்சிருவாங்க. கடைசி வாணிங்க, கடைசி வாணிங்க, முற்றிலே மாநிலத்தை அறிவிச்சிருவோம்.
லாஸ்ட் வாங்கி வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. காளையா காளையர்களா மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டு விட்டுருங்கப்பா,
வீடியோ பார்த்து வெயிட் பண்ணுங்க, அப்புறம் வெட்டி அறிவிக்கப்படும்.
ஒண்ணுமே அறிவிக்கல.
அறிவிக்கல, வெயிட் பண்ணி தான் அறிவிக்கப்படும். இங்க வாங்க, டீம் கேப்டன் வாங்க, வாங்க டீம் கேப்டன் வாங்க.